Hi friends, இப்போ நம்ம தல அஜித் சார் சாம்பியன்ஷிப் ஆனது மிகப்பெரிய ஹாப்பியான நியூஸ் நம்ம எல்லாருக்கும். நம்ம ஏகே ஃபேன்ஸுக்கு மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கே பெருமையை சேர்த்திருக்காரு நம்ம தல அஜித் சார். அண்ட் இப்போ அங்கேருந்து வர அந்த வீடியோஸ்லாம் பார்க்கும்போது அவ்வளோ கூஸ் பம்பா அண்ட் ப்ரௌடு மொமெண்ட்டாக இருக்கு. நம்ம ஏகே சார் அங்கே இந்தியன் ஃபிளாகை வச்சு செம்ம ஹாப்பியாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு அண்ட் ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. அண்ட் அவரோட டீம் வின் பண்ணிருக்கு அண்ட் அவரும் டிரைவ் பண்ணிருக்காரு. அதுல மெயினா நம்ம தல அஜித் சார் ரெண்டு மணி நேரத்துக்கு தொடர்ந்து அந்த ரேசிங் காரை ஓட்டிட்டு இருந்தாரு. இப்போ ரீசெண்டா நம்ம தல அஜித் சார் ஆக்சிடென்ட் வீடியோ பார்த்தோம். அப்ப நிறைய ட்ரோல் பண்ணாங்க, எதுக்கு இவர் கார் ஓட்டுறாரு அப்படின்னா. பட் அந்த கார்ல ஏற்பட்ட பிரேக் ஃபெயிலியரால தான் நம்ம தல அஜித் சாருக்கு அப்படி ஒரு ஆக்சிடென்ட் ஆனது. அந்த ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறமும் நம்ம தல அஜித் சார் எழுந்து நின்று இப்படி ஒரு சாம்பியன்ஷிப் ஆகியிருக்காரு. அந்த ஹேட்டர்ஸுக்கு இது மிகப்பெரிய செருப்படி பதில் தான். இப்ப ஃபேன்ஸுக்கு மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே மிகப்பெரிய பெருமையை தேடி தந்திருக்காரு. அண்ட் ஃபேன்ஸ் எல்லாரும் இதை பயங்கரமா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் நிறைய பேர் விடாமுயற்சி படம் இப்ப வந்திருந்தா கூட இந்த மாதிரி செலிப்ரேஷன் நடந்திருக்காது. நம்ம தல அஜித் சார் படத்தை விட இப்ப அங்க நடந்த ரேஸ்ல மிகப்பெரிய ப்ரௌட் மொமெண்ட் பண்ணிருக்காரு. இதுவே எங்களுக்கு மிகப்பெரிய ஹாப்பி தான் அப்படின்னு ஒவ்வொரு ஃபேனும் பயங்கரமா செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கான். அண்ட் நம்ம தல அஜித் சார் பழைய இன்டர்வியூல ஒண்ணுல தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்காம என் உயிர் போகாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்ப அந்த சொன்ன வாக்கை காப்பாத்திட்டாரு நம்ம ஏகே. இப்ப சோசியல் மீடியால நம்ம Thala Ajith sir with Indian flag இதுதான் மிகப்பெரிய வைரல் போட்டோவா போயிட்டு இருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ரௌட் மூமெண்ட்டை நீங்க எவ்வளவு என்ஜாய் பண்றீங்க அப்படின்றத நம்ம கான்வர்ஸ்ல கவுண்ட் பண்ணுங்க. Thank you friends.